தங்கம் என்றால் பொன்னவன் அப்படின்னு பார்க்கணும். பொன்னவன் என்றால் குரு அப்படின்னு பார்க்கணும். குருனா நம்ம வீட்டில் யார் குருன்னு பார்க்கணும். நம்ம வீட்டில் குழந்தைங்க தான் குரு. குழந்தைங்கள வந்து நம்ம ரெடி பண்ணுறோம், ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், எல்லாம் ஓகே. குரு என்றாலே தங்கம்னு பேர். குழந்தைங்களோட விளையாடுனா அந்த இடத்துல தங்கம் சேரும், நான் வாங்கலாம். ஏன்னா குருனா கட்டுக்கட்டான பணம்னு பேர். குருனா புத்திரக்காரகன் பேர், குழந்தைங்கன்னு பேர். குழந்தைங்களோட விளையாடும் போது இது வரும். ஆனால் குழந்தைங்கள அடிக்கக்கூடாது. யானைக்கு நீங்கள் கோவில் யானையாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் யானையை பார்க்குறீங்க அப்படின்னா யானைக்கு கரும்பு வாங்கி கொடுங்க. யானைக்கு கரும்பு வாங்கி கொடுக்கும்போது தங்கம் என்பது வீட்டில் சேரும். குரு வந்து ராகு கேதோட சேரக்கூடாது, ராகு கேதோட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ திருவாதிரை நட்சத்திரத்துக்கு போகும்போது நீங்கள் வந்து வாங்கியிருக்க அந்த ஷேர் ஏதாவது வாங்கியிருந்தாலும் ராகுவோட நட்சத்திரத்தில் குரு நுழையும் போது நீங்கள் வந்து வித்துட்டு சேஃபாக வந்துடுறது நல்லது. கனக புஷ்பராகம் இந்த மாதிரியான கல் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் நான் யாருக்குமே வைரம் சொன்னதில் வைரம் வந்து வெரி வெரி டேஞ்சர். அது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்க முடியும்னா வாங்கலாம், இல்லாட்டி வைரம் நான் இது வரைக்கும் யாருக்கும் ரெஃபர் பண்ணல மேம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தங்கத்தை மாதிரி ஜொலிக்கிற ஒரு விஷயத்தை பார்த்தாலே மனசுக்குள்ள எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல. இந்த தங்கம், வைரம், வைடூரியம் இந்த மாதிரியான விலை மதிப்பில்லாத ஆபரணங்கள் நம்ம வந்து சேரணும்னா நம்ம என்னதாங்க பண்ணணும்? ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னாக்கா தங்க மழையே பெய்யுது. ஆனா இன்னும் சிலருக்கு பாத்தீங்கன்னாக்கா குண்டுமணி தங்கத்துக்கு கூட அவ்வளோ பாடுபடுறாங்க. இதற்கெல்லாம் தீர்வே இல்லையா? நிச்சயமா இருக்குங்க. இந்த தீர்வுகளை நமக்கு எடுத்துரைப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினமடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
புன்னகையே போதும், பொன்னகை எதுக்கு அப்படின்னு வாய் வார்த்தையா சொன்னாலும் கூட சார், இந்த தங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தாலே மனசுக்குள்ள வந்து ஒரு அவ்வளவு சந்தோஷம் இருக்கு இல்லைங்களா? குறிப்பா பெண்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா தங்கம் அணிந்தாலே ஒரு தனி ஒரு தைரியம், ஒரு தெம்பு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம் சார். ஆனா எல்லா பெண்களுக்கும் இது அமையுதா அப்படின்னா மூக்குத்தி தங்கத்துல போடுவதற்கு கூட பாடுபடுகின்ற பெண்களை நான் பார்த்திருக்கேன் சார். சோ இவங்களுக்கெல்லாம் என்ன தீர்வு இருக்கு? எல்லாருக்குமே தங்க நகைகள் அணிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமா, இல்ல அதுக்கும் ஏதாவது செக் பாயிண்ட் இருக்கா?
நிச்சயமா மேம். என்னென்னா ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ஜாதக ரீதியாக அப்படின்னே நம்ம எல்லாத்தையும் பார்க்கக்கூடாது. ஒரு சில விஷயங்கள் வந்து நார்மலாக வந்து ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நம்ம என்ன பண்ணால் வந்து தங்கம் ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்ட சேரும். ஆட்டோமேட்டிக்கானா அதுக்கான பொருளாதாரம் நம்மக்கிட்ட சேரும். பொருளாதாரம் வரும்போது தங்கத்துக்கான ஆசையை நம்ம தீர்த்துக்கலாம். நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அதனால் வந்துட்டு ஜாதக ரீதியாக பார்க்குறத விட முதல்ல தங்கம் என்றால் பொன்னவன் அப்படின்னு பார்க்கணும். பொன்னவன் என்றால் குரு அப்படின்னு பார்க்கணும். குருனா நம்ம வீட்டில் யார் குருன்னு பார்க்கணும். நம்ம வீட்டில் குழந்தைங்க தான் குரு. குழந்தைங்கள வந்து நம்ம ரெடி பண்ணுறோம், ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், எல்லாம் ஓகே. ஆனால் குழந்தைங்களோட விளையாடுறோமான்னு பார்க்கணும். நம்ம பெரிய வயசு, நம்ம வந்து குழந்தைங்களோட, நம்ம என்ன குழந்தையா, குழந்தைங்க ரெண்டு குழந்தை தான் விளையாடிட்டு இருக்கோம். நம்ம குழந்தைங்களோட விளையாடுறோமா அப்படின்னு பார்க்கணும். அப்போது குழந்தைங்கள வந்து ஈவினிங்கில் பார்க்குக்கு கூப்பிட்டு போங்க, இல்லையா குழந்தைங்களோட சேர்ந்து நீங்களும் வந்து விளையாடுங்கன்னு நான் சொல்ல வரேன். அதாவது வந்துட்டு இந்த சூரிய வம்சம் படத்தில் அவர் வந்து குனிஞ்சுக்குவார், அந்த குழந்தை முதுகு மேலே ஏறி உட்காந்து நடப்பாங்க இல்லைங்களா, அதுதான் விஷயம். அந்த மாதிரி வந்து நீங்கள் குழந்தைங்களோட விளையாடுங்க. அப்போ அங்கே குரு ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட் ஆவார். ஒன்று. அப்போ குரு என்றாலே தங்கம்னு பேர். குழந்தைங்களோட விளையாடுனா அந்த இடத்துல தங்கம் சேரும், நான் வாங்கலாம். ஏன்னா குருனா கட்டுக்கட்டான பணம்னு பேர், குருனா புத்திரக்காரகன் பேர், குழந்தைங்கன்னு பேர். குழந்தைங்களோட விளையாடும் போது இது வரும். ஆனால் குழந்தைங்கள அடிக்கக்கூடாது. கருக்கலைப்பு அபார்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அங்கே தங்கம் சேர்றது சிரமம் தான். இருக்கிற தங்கத்தை வேணால் கருக்கலைப்பு அபார்ஷன் பண்ணவங்க போய் அடகு வேணால் வைக்கலாம். ஸோ அதனால் கருக்கலைப்பு அபார்ஷன் கூடாது, குழந்தைங்களை அடிக்கக்கூடாது, குழந்தைங்களோட விளையாடுங்க, தங்கம் சேரும். ஒன்று. ரெண்டாவது, குரு என்றால் யானை அப்படின்னு பார்க்கணும். அப்போ யானைக்கு நீங்கள் கோவில் யானையாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் யானையை பார்க்குறீங்க அப்படின்னா யானைக்கு கரும்பு வாங்கி கொடுங்க. யானைக்கு கரும்பு வாங்கி கொடுக்கும்போது தங்கம் என்பது வீட்டில் சேரும். ரெண்டாவது, எப்பயாவது வந்து நகையை அடகு வைக்கிறோம், ஏதோ ஒரு அவசரத்துக்காக அந்த நகையை வந்து அடகு வைக்கிறோம் அப்படின்னும் போது அதை மீட்டு கொண்டு வரும் பொழுது அதை வந்து மஞ்சள் தண்ணியில் கழுவி, பன்னீரில் கழுவி, அதுக்கப்புறம் வந்து ஒரு ரோஸ் கலர் காகிதத்துலேயோ அல்லது வந்துட்டு ஒரு மஞ்சள் கலர் துணியிலையோ வந்துட்டு மடித்து பீரோவில் வைங்க. ஏன்னா வந்து அது அடகுக்கு போயிட்டு வருதுனாலே அது வந்து ஒரு தோஷம்தான், ஒரு கஷ்டத்துக்காக போய் அடகு வச்சோம், வச்சு எடுத்துகிட்டு வந்தால் அதை பாருங்கள், இந்த நகையை அடகு வச்சு மீக்கிறவங்களாம் பாருங்கள், திரும்ப திரும்ப போய் நகையை அடகு வச்சுட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு டைம் எடுத்துகிட்டு வரும்போது நீங்கள் மஞ்சள் தண்ணீரில் கழுவி, பன்னீரில் கழுவி, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த நகைக்கடையிலெல்லாம் பாருங்கள், அந்த நகையை வந்து ரோஸ் கலர் ஒரு பேப்பரில் வந்துட்டு பிங்க் கலர் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதில் வச்சு கொடுப்பாங்க.
ஆமா.
அதுக்கும் தங்கம் சேர்றதுக்கும் சம்மந்தம் உண்டு, அதுக்கும் பணத்துக்கும் சம்மந்தம் உண்டு. அந்த கலரை நீங்கள் இப்போ எங்கே பார்க்கலாம்னா இந்த ஜாய் ஆலுக்காசு, காவிரி மருத்துவமனை, இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய பிராண்டான இடத்து அவங்க போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கலரை யூஸ் பண்ணுவாங்க. இந்த கலர் வந்து லக்கி கலர்னு பேர். என்னுடைய காருக்குள்ளே இருக்க சீட் கலர் இந்த கலரு. ஸோ வந்துட்டு அந்த மாதிரியான ஒரு கலர் கொண்ட ஒரு துணியிலேயோ, பட்டு துணியிலேயோ அல்லது அந்த பேப்பரில் அல்லது மஞ்சள் தடவி அந்த துணியில் வந்து மடித்து பீரோவில் வைக்கும்போது தங்கம் வந்து மீண்டும் நகை அடகு கடைக்கு போகாது. அடுத்து தங்கம் வந்து மேலும் தங்கத்தை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு பேருங்க.
ஓகே சார், இப்போ 2025ஆம் வருடம் பிறந்தாச்சு இல்லைங்களா?
ஆமாம்.
இந்த வருஷத்துல எந்தெந்த மாதங்கள்ல தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்க, கோல்டு வந்து ஆபரணமா இல்லாம இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த பர்பஸ்ல இருக்கிறவங்க வாங்க பண்ணலாம்.
ம். ஓகே, இப்போ வந்துட்டு இந்த வருஷத்தில் தங்கம் அப்படின்னு பார்த்தாலே வந்து குருவை தான் நம்ம பார்க்கணும். குரு எந்த நிலையில் இருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த மாதங்களில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த தங்கத்தின் விலையானது உயரும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ குரு வந்து மிருகசீரிஷத்துல தான் இருக்காரு. அப்போ மிருகசீரிஷம் அப்படின்றது வந்து ஏற்கனவே குருவுடைய கர்மப்பதிவு கொண்ட நட்சத்திரம் தான் மிருகசீரிஷம். அப்போ மிருகசீரிஷம் வந்து செவ்வாயோட நட்சத்திரமும் கூட. அப்போ செவ்வாயும் குருவும் நட்பு அப்படின்னும் போது இப்போதிலிருந்து அடுத்து வந்து ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்கு வந்து நல்லாவே வந்து growth இருக்கும்.
ஜனவரி டு ஏப்ரல்.
ஜனவரியிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலை வந்து ஏறிட்டே போகும். நீங்கள் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 65 ரூபா குறைஞ்சிச்சுன்னா 300 ரூபாய் ஏறும். அதை நீங்கள் கவனிக்கணும். அது வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஆகுது. இப்போ வந்துட்டு ஏப்ரல் மாதம் குரு பெயர்ச்சி ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். குரு வந்துட்டு மிதுனத்துக்கு போவார். மிதுனத்துலேயும் மிருகசீரிஷத்தோட 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்குது. அப்போ அங்கேயும் ஒரு 3 மாதம் இருப்பார். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரியிலிருந்து ஒரு ஜூன் ஜூலை வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா க்ரோத்துன்றது போயிட்டே இருக்கும். அடுத்து மிருகசீரிஷம் முடிஞ்சு திருவாதிரை நட்சத்திரத்தில் குரு பகவான் போவார். நாம் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், குரு வந்து ராகு கேதோட சேரக்கூடாது, ராகு கேதோட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ திருவாதிரை நட்சத்திரத்துக்கு போகும்போது நீங்கள் வந்து வாங்கியிருக்க அந்த ஷேர் ஏதாவது வாங்கியிருந்தாலையும் ராகுவோட நட்சத்திரத்தில் குரு நுழையும் போது நீங்கள் வந்து வித்துட்டு சேஃபாக வந்துடுறது நல்லது. ஏன்னா அப்போ வந்து தங்கத்தின் விலையானது குறையும். மீண்டும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதம் இருப்பார் குரு திருவாதிரை நட்சத்திரத்தில். அதுக்கப்புறம் புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு போவார். புனர்பூசம் எகைன் குருவோட நட்சத்திரம். அப்போ மீண்டும் விலை ஏறும். அப்போ எப்பப்பெல்லாம் குரு வந்து ராகு கேதுவோட நட்சத்திரம் சனியோட நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறாரோ அந்த டைம் எல்லாம் தங்கத்தின் விலை குறையும். எப்போ வந்து நட்பு கிரகங்களான மிருகசிரிஷம், அதாவது செவ்வாயோட நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம், இந்த மாதிரியான நட்பு நட்சத்திரங்களில் டிராவல் பண்ணும்போது விலை வந்து உயர்ந்து போகும். அப்போ இப்போ ஜனவரி டு ஜூன் ஜூலை வரைக்கும் தாராளமாக வந்துட்டு வாங்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதத்துக்கு வேண்டாம், ராகுவோட நட்சத்திரத்தில் பயணிப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் புனர்பூச நட்சத்திரத்துக்கு குரு வரும்பொழுது மீண்டும் தங்கம் என்பது விலை உயரும்.
Super sir. ஆனா தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றவங்க குறையும் போது வாங்கி வச்சுக்கலாம் இல்லைங்களா? வாங்கி வச்சுட்டு ஏறும் போது வேணும்னா அவங்க வந்து அதை வித்துக்கலாம்.
வாங்கி வச்சுக்கலாம். ஆமாம், குறையும் போது தாராளமாக வந்து வெயிட் பண்ணி வைக்கலாம், நிறையவே குறையும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏறும்போது சேல் பண்ணலாம். அது புனர்பூச நட்சத்திரத்துக்கு வரும்போது. அப்போ நம்ம திருவாதிரை நட்சத்திரத்துக்கு போகிறதுக்கு 10 நாள் முன்னாலே நம்ம சேல் பண்ணிடணும்.
எப்போ போகுது சார்? ஒரு ரஃபா ஆங்கில மாதத்துல.
நம்ம வந்து கொஞ்சம் அப்சர்வ் பண்ணணும். என்னென்னா வந்துட்டு இப்போ ஒரு பாதத்தை கடப்பதற்கு வந்து குரு பகவானுக்கு ஒரு 18 நாள் ஆகும் ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கிறதுக்கு.
ஓகே,
அப்படின்னும் போது நம்ம கால்குலேட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஸோ நம்ம நார்மலாக வந்துட்டு ஒரு எல்லா வந்து அப்ளிகேஷன் மொபைல் இல்லாத அப்ளிகேஷன் இல்லை, ஒரு சிம்பிள் ஒரு சாதாரணமான ஒரு அஸ்ட்ராலஜி அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா அந்த டேட்டை இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஒரு மார்ச் மாதத்துல 20ஆம் தேதியை போடும்போது குரு பகவான் என்ன நட்சத்திரத்தில் இருப்பாருன்னு தெரியும். அதே போல் ஜூலையில் ஒரு டேட்டை போடும்போது குரு பகவான் என்ன நட்சத்திரத்தில் இருக்காருன்னு தெரியும். அப்போது ஜூலை எண்டில் இந்த மாதிரி வந்து திருவாதிரைக்கு போகுதுன்னு போது நம்ம 10 நாள் முன்னாலே சேல் பண்ணிடலாம். அப்புறம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு 2 மாதம் வெயிட் பண்ணுங்க, நல்லாவே இறங்கி வரும் ராகுவோட நட்சத்திரத்தில் போகும்போது. அதுக்கப்புறம் இறங்கி வரும்போது நல்லா வாங்கி வச்சுக்கலாம்.
அப்போ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நல்லா.
இப்போ லாபத்துக்கு விற்றுட்டு அப்புறம் கம்மியாகும் போது வாங்கி மறுபடியும் புனர்பூசத்துக்கு வரும்போது உயர்ந்து போகும், அந்த டைமில் சேல் பண்ணிக்கலாம். ஸோ இதை பார்த்துக்கணும்.
ஸ்மார்ட் வே ஆஃப் லிவிங் அதுதான்.
ஆமாம் மேம்.
Super sir. Sir, தங்கம் சந்தோஷம்தான் ஓகே, ஆனா அதை விட இன்னும் ஒரு புடி ஆஹா அப்படின்னு தோணக்கூடிய ஒரு விஷயம் வைரம் இல்லைங்களா?
ஆமாம்,
வைரம் பத்தி சொல்லுங்க. யாருக்கெல்லாம் வைரம் வந்து நிறைய நிறைய சேரும்? சில பேர் பாத்தீங்கன்னாக்கா கழுத்துல அட்டிகா அது இதெல்லாம் வைரத்துல போட்டுக்கிறாங்க சார். சில பேர் மூக்குத்தி கூட வைரத்துல வாங்க முடியாம நிக்கிறாங்க.
ஓகே மேம். இதில் நம்ம நோட் பண்ணோம் மேம். நீங்கள் வைரத்தை வந்துட்டு, வைரம் வந்துட்டு மகாலட்சுமியோட அம்சம்தான். ஆனால் வைரத்தை வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்கணும். எதுக்காக சொல்கிறேன்னா, அது யார் வாங்குவாங்கன்னு சொல்லிடலாம். அதாவது திருவாதிரை, திருவோணம், சித்திரை ஒரு குடும்பத்தில் குழந்தைங்களோட நட்சத்திரம் வந்தாலே இல்லை கணவன் மனைவியோட நட்சத்திரம் வந்தாலேயோ இந்த திருவாதிரை, திருவோணம், சித்திரை வந்து அங்கே ஆட்டோமேட்டிக்காக வைரம் வந்துடும். ஆனால் வைரம் நீங்கள் வாங்கும்போது கடையில் ஒரு விஷயத்தை கேட்கணும். இப்போ வந்துட்டு வைரம் மூக்குத்தியே வாங்குறீங்க, நான் ரிட்டர்ன் பண்ண, இன்றைக்கி வைரத்துக்கு ஒரு வேல்யூ போடுறாங்க, நான் ரிட்டர்ன் கொடுக்கும்போது அந்த வைரத்துக்கு எவ்வளோ வேல்யூ போடுவாங்கன்னு கேளுங்களேன். அது கிடையாது.
ஆமா,
அது வந்து சாதாரணமான ஒரு கல், அதுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டோம்னு சொல்லுவாங்க. தங்கத்துக்கு மட்டும்தான் இங்கே வேல்யூ, வைரத்துக்கு வேல்யூ கிடையாது. ஆனால் ஒரிஜினல் வைரம்ன்றது வந்து யாரும் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு வாங்கலை மேம். இவங்க ஜெயலலிதா மேம் வச்சிருந்தது ஒரிஜினல் வைரம், அதுதான் வர. இதெல்லாமே வந்து ஸ்டோனாக தான் நான் பாரு. இது வந்து ஒரு கல், சாதாரணமான கல். ஏன்னா வைரம் வேல்யூ, வைரத்துக்கு இன்னைக்கு நான் அவங்க ஒரு ரேட் போடுறாங்க, நான் ரிட்டர்ன் பண்ணும்போது கோல்டுக்கு ஒரு ரேட்டு, வைரத்துக்கு பாதி ரேட்டாவது போட்டு எடுக்கணும் இல்லைங்களா? வைரம் வந்து ஒரு ரூபாய் கூட நாங்கள் எடுத்துக்க மாட்டோம், தங்கத்துக்கு மட்டும் தான் வேல்யூ அப்படின்வாங்க. அப்போ இது வந்து வைரம் கிடையாது, இது வந்து ஸ்டோனு. ஒரிஜினல் வைரம் வாங்குறவங்க வந்துட்டு லட்சாதிபதிகள், கோடியதிபதிகள், அவங்க தான் வாங்க முடியும், கோடீஸ்வரர்கள். ஸோ வந்துட்டு நார்மலாக வந்து நம்ம நம்பி வாங்குறோம், அது ஸ்டோன் தான் என்னுடைய பார்வையில். அதில் வந்து ஒரிஜினல் வைரத்தில் வந்துட்டு மார்க் இது பார்க்கணும். நம்ம உள்ளே வந்துட்டு ரெட் கலர் மார்க் இல்லாத வாங்கணும்.
நீரோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க.
நீரோட்டம் உள்ள கல் வேற. இப்போ கேட்பாங்களா, ராசி கல்லில் வந்துட்டு நான் வைரம் போடலாமான்ட்டு. அந்த வைரம் தான் நான் சொல்லுவேன், அது ஒரிஜினல் வைரம் கிடையாது. ஒரிஜினல் வைரம் வாங்கணும்னா வந்துட்டு அது வந்து 5 லட்சம் இந்த மாதிரி அதுக்கு மேலே தான் அது கிடைக்கும். அதில் வந்துட்டு 100% வந்து அதில் ஒரு புள்ளி இருக்கும், அதாவது ரெட் கலர் புள்ளி இருந்துச்சுன்னா அவர்களுக்கு வந்து விபத்து இந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்துரும். அதனால் அது வந்து ரொம்ப ரொம்ப அப்சர்வ் பண்ணும். வைரம் மட்டும் நான் ரெஃபரே பண்ணதில்லை இது வரைக்கும். யாராவது சொல்லுவாங்க மரகத பச்சை, அதாவது லக்னத்துக்கும் ராசிக்கும் நான் வந்துட்டு கல்லை போட சொல்ல மாட்டேன். இல்லை ராசி கல் ராசி கல்லுன்னுவாங்க. இப்போ தனுசு ராசின்னா இதை போடுங்க, கனக புஷ்பராகம் போடுங்கன்னு சொல்லுவாங்க. நான் அதை பார்க்க மாட்டேன். லக்னத்துக்கு எப்பவுமே லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருந்தால் போட தேவையில்லை, வீக்காக இருந்தால் அவரை பூஸ்ட் பண்ணுறதுக்காக போட சொல்லுவேன். அடுத்து 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணியம், பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம்னு பேர். அது 5ஆம் அதிபதி பலமாக இருந்தால் அவரை பூஸ்ட் பண்ணுறதுக்காக போட சொல்லுவேன். அதுல ஒரு சில லக்னத்துக்கெல்லாம் வந்து 5ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் ஒரே ஆளாக வருவார், அப்போ போடக்கூடாது. அப்போ இதுவும் வரும், நோய் எதிரி கடனும் வரும். அப்போ அதையும் பார்த்து நம்ம கல் சொல்லணும்.
ஓ
அப்போ ராசிக்கல் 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 எல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம ஜாதகத்தில் நம்மளுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம் வலிமை இழந்து இருந்தால் அந்த கிரகத்தை வலிமைப்படுத்துறதுக்காக கல் போடணும். அது வந்து ஒரிஜினல் கல்லை வந்து பார்த்து நம்ம வாங்கணும், சர்டிஃபிகேட்டோட கொடுப்பாங்க, அதை பார்த்து வாங்கணும். ஆனால் எல்லாருக்கும் நான் மரகத பச்சை சொல்லியிருக்கேன், கனக புஷ்பராகம் இந்த மாதிரியான கல் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் நான் யாருக்குமே வைரம் சொன்னதில் வைரம் வந்து வெரி வெரி டேஞ்சர். அது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து வாங்க முடியும்னா வாங்கலாம், இல்லாட்டி வைரம் நான் இது வரைக்கும் யாருக்கும் ரெஃபர் பண்ணல மேம்.
சார், அவ்வளோ பெரிய கிரகத்தை இத்தினூண்டு கல்லால பூஸ்ட் பண்ண முடியுமா சார்?
நிச்சயமா இதை வந்து நான் என்னன்னா ஒரு ஒரு விஷயத்தை நான் ஒரு விஷயத்த சொல்றேன்னா நான் அனுபவிக்காம அதை நான் வெளியில சொல்ல மாட்டேன்.
மோதிரமே இல்லையே சார் உங்க கையில.
இருக்கு மேம், நான் வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புறேன். எங்கே இருக்குன்னா நான் கையில் போட்டுக்கிறது இல்லை, என்னுடைய இது இருக்கு இல்லையா, கல்லா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, என்னுடைய ஆஃபீஸில் வந்து அந்த ட்ராவில் வந்து வச்சுருக்கேன் 2.
Draw cash box.
ஆமாம், கேஷ் பாக்ஸில் 2 வச்சுருக்கேன். ஆனால் கையில் வந்து ஒரு கொஞ்ச நாள் போட்டிருந்தேன். போட்டிருக்கும் போது என்னாச்சுன்னா, எனக்கு வந்துட்டு தனுசு ராசி கனக புஷ்பராகம். இப்போ தான் நான் சொன்னேன் ராசிக்கு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் ஏன் நீங்கள் தனுசு ராசியாக இருந்துட்டு கனக புஷ்பராகம்னா, எனக்கு தனுசு ராசின்றது இம்பார்ட்டன்ட் இல்லை, எனக்கு மீன லக்னம், லக்னாதிபதி குரு பகவான் எனக்கு வந்துட்டு ராசியில் நீசமாக இருப்பார், நவாம்சத்தில் உச்சமாக இருப்பார். அப்போ என்னுடைய வாழ்க்கை முதல் பாதி வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும், செகண்ட் பாதி வந்து நல்ல பீக்லேயும் போகும். அப்போ செகண்ட் பாதி எப்போன்னா 33 வயசுக்கு மேலே செகண்ட் பாதி. அப்போ அந்த 33 வயசுக்கு முன்னால் வந்து நான் கனக புஷ்பராகம் போடுறேன். ஏன்னா என்னுடைய லக்னாதிபதி வீக்குன்றதுக்காக போட்டேன். அப்போ அந்த காலகட்டத்தில் நான் வந்து ஜோதிடம், விவசாயம், இப்போவும் விவசாயத்தில் தான் எனக்கு ஆர்வம். ஜோதிடம், வாஸ்து எல்லாமே வந்து கொஞ்சம் karma கொண்ட தொழில். அதனால் விவசாயம் என்பது உணவு தொழில் என்பது karma வே இல்லாத தொழில். நான் விவசாயம் பார்த்துட்டே தான் இருக்கேன். டெய்லி செவ்வாய் சனி ஆச்சுன்னா நான் வந்து ஏதாவது ஒரு விவசாய தோட்டத்துக்கு போயிடுவேன். அப்பாயின்மெண்ட் இருந்தால் வெளியில் போவேன், இல்லைன்னா தோட்டத்தில் தான் நான் இருப்பேன். அப்போது விவசாயம் செய்யும்போது அந்த டியூரேஷனில் வந்து மஞ்சள் வந்து யாருக்குமே வந்துட்டு நார்மலாக வந்து ஒரு 6000 அந்த மாதிரி வந்து போயிட்டு இருந்தது ரேட்டு. அப்போ நான் வந்து அந்த கனக புஷ்பராகத்தை அப்போ தான் போட்டு ஒரு 10 நாள் ஆகுது. நான் எனக்கு மட்டும் அந்த சீசனில் எனக்கு மட்டும் 12,000 ரேட் போடுறாங்க மஞ்சள். அவர் எதுக்காக போட்டாருன்னு எனக்கும் தெரியல, அவருக்கும் தெரியல. வித்துட்டு வந்துட்டு அவரும் சொல்லிட்டாரு, சார் அது என்னன்னு தெரியல, எல்லாருக்குமே 6000 6500 தான் போகுது, நானும் அப்படி தான் எடுத்தேன், உங்ககிட்ட மட்டும் ஏன் இவ்வளோ எடுத்தேன்னு எனக்கு தெரியல, ஆனால் பரவாயில்ல ஏதோ கையை கடிக்காமல் எனக்கு போயிடுச்சு அப்படின்னு வந்து சொன்னார். அதுக்கப்புறமும் அடுத்த ஒரு மாதம் 2 மாதத்துக்கு அந்த ரேட்டெல்லாம் வரல. ஸோ அப்போ வந்து அங்கே குரு என்றால் தங்கம்னு பேர், குரு என்றால் மஞ்சள்னு பேர். ஸோ அப்போ எனக்கு வந்து நான் மஞ்சள் போட்டிருந்து எனக்கு நல்ல ஒரு நல்ல லாபத்தை கொடுத்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் என்ன செய்யுது என்னென்னா, நான் வந்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் பிலீவ் பண்ணல. என்னென்னா ஒரு ஸ்டோன் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றுமா அப்படின்ட்டு. அதனால் நான் அதை என்ன செஞ்சேன், கழட்டி பீரோவில் வச்சுட்டு இருக்கேன், கையில் போடுறதில்ல. பீரோலன்னா அந்த கல்லா கேஷ் பாக்ஸில் இருக்குது, 2 ஸ்டோன் வச்சுருக்கேன். அது நீரோட்டமுள்ள கல் தான். அது வந்து மினிமம் ரேஞ்சே வந்து 10,000 12,000 தான் வரும். இவர் நம்ம அல்டிமேட் சார், இவர் அஜித்குமார் சார் போட்டிருப்பார், இந்த விரலில் போட்டிருப்பார், பார்க்கலாம். தங்கத்தில் போடணும், இந்த விரலில் தான் போடணும். அது வந்து கிட்டத்தட்ட 4 lakhs இந்த மாதிரி வரும் ஒரிஜினல் இதெல்லாமே.
Okay,
ஸோ நம்ம ஒரிஜினலான்னு பார்த்து வாங்கும்போது அது 100% வந்துட்டு அந்த கிரகத்துடைய ரேஸை வந்து இழுத்து நம்மளுடைய பாடிக்குள்ளே கொடுக்குது மேம். அதை அனுபவிச்சது தான்.
super sir, தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார், மிக்க நன்றி.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
என்னதான் கல்லெல்லாம் கையிலெல்லாம் போட்டாலும் கூட நாம வந்து நம்மளால முடியும்னு நினைத்தால், உழைத்தால், அதற்கான படியை எடுத்து வைத்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு.
அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.